இந்த 7 கனவுகள் உங்களுக்கு வந்தால் அதற்கான அர்த்தம் இதுதான். கனவுகள் என்பது நம் மனதில் இருக்கும் பயம் மற்றும் பிரச்சனைகளின் வெளிப்பாடு என்று கூறப்படுகிறது. நம் வாழ்வில் இதுவரை நாம் கையாண்ட பிரச்சனைகளோ அல்லது எதிர்காலத்தில் நமக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளின் பிரதிபலிப்பாகவே கனவுகள் இருக்கலாம். கீழே கூறப்பட்டுள்ள 7 கனவுகள் கண்டிப்பாக நமது வாழ்வில் ஒரு முறையாவது வந்திருக்கும். அந்த கனவுகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் காண்போம். 1. நம்மை யாரோ துரத்துவது போல் கனவு வரும். அது மிருகமாகவோ மனிதனாகவோ இல்லை யாரென்று தெரியாத ஒன்றாக இருக்கலாம். இதற்கு காரணம் நீங்கள் இருக்கும் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு பிடிக்கவில்லை, அதிலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும் என்று தெரியவில்லை என்று பொருள். நீங்கள் இருக்கும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வெளியே வர வேண்டும் என்று துடிக்கும் போது இது போன்ற கனவுகள் வரும். 2. ஒரு கட்டத்தின் மேலே இருந்து விழுவது போலாகவும் அல்லது தண்ணீரில் மூழ்குவது போலாகவே கனவு வந்தால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்திற்காக போராடி கொண்டு இருக்கிறீர்கள், ஆனால் உதவிக்கு யாரும் இல்லை, அதனால் உங்களுக்கு மனம் தவிக்கிறது என்று பொருள். உங்களுக்கு வாழ்க்கையில் உதவிகள் கிடைத்துவிட்டால் இது போன்ற கனவுகள் வராது. 3. பரீட்சையில் ஃபெயிலாவது போல் கனவு வருவதற்கு காரணம் பள்ளி வாழ்க்கையோ அல்லது கல்லூரி வாழ்க்கையோ படித்து முடித்த பிறகு பரீட்சையில் ஃபெயில் ஆவது போன்று கனவு வரும். இதற்கான அர்த்தம் உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை குறித்து கவலை இருப்பதாக பொருள். இதற்கு தீர்வு நீங்கள் எதிர்காலத்தை குறித்து சரியான திட்டம் வகுக்க வேண்டும். 4. நீங்கள் எதையோ தவறவிடுவது போல் கனவு வருவது. பஸ் ஸ்டாண்டிற்கு போகும்போது கடைசி நிமிடத்தில் பஸ்ஸை தவறவிடுவது அல்லது நண்பன் தூக்கி போடும் பந்தை பிடிக்க முடியாமல் மிஸ் செய்வது போன்ற கனவுகள் வந்தால் நடந்து முடிந்த முக்கியமான ஏதோ ஒரு மீட்டிங் அல்லது வேலைக்கான இன்டர்வியூ போன்றவற்றை தவறவிட்டதாக காரணமாகும். 5. உங்களுடைய பல் கீழே விழுவது போல கனவு கண்டால் அல்லது வாயில் ஏதோ ஒரு பல் இல்லாத மாதிரி கனவு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பு இல்லாமல் உணர்வதாக பொருள். நீங்கள் பயத்திலும் கவலையிலும் பாதுகாப்பின்மையாகவும் இருப்பதாக அர்த்தம். 6. நீங்கள் ஏதோ ஒரு இடத்தில் தொலைந்து போனது போல் கனவு கண்டால் அந்த இடத்தை விட்டு வெளியே வர முடியாதபடி கனவு இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத கஷ்டம் இருப்பதாக பொருள். பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடனை எப்படி திருப்பி தருவது போன்ற பிரச்சனைகள் இருப்பதாக அர்த்தம். அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறீர்கள் என்று பொருள். 7. நீங்கள் வண்டியில் போய்கொண்டிருக்கும் போது திடீரென அது பழுதடி விட்டது போல் கனவு கண்டால் உங்களால் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கிறீர்கள் என்று பொருள். இந்த 7 கனவுகள் உங்களில் எந்த கனவு வந்திருக்கிறது என்று சொல்லுங்கள்.